ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து நம்ம தொள்ளாயிரத்தி பத்து நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். வின் பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த தொள்ளாயிரத்தி பத்து நேற்றுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்து கெஸ்ஸிங் போயிடலாம். இதில் வந்து நம்ம தொள்ளாயிரத்தி பத்து வந்துச்சு பார்த்தீங்களா. இது நம்ம பழைய சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம் எப்படி அந்த தொள்ளாயிரத்தி பத்து எடுத்தோம்னு. இதில் இன்னொரு ஈஸியான ஒரு பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள். அதாவது ரெண்டு எண்டிங்கும் நீங்கள் கணக்கு வச்சுங்க, சி போர்டு அல்லது இந்த எண்டிங் ஒய் போர்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானூற்றி எண்பத்தஞ்சுங்கிற நம்பர் போன மாதம் அந்த கடைசியாக ஐநூற்றி எண்பத்தஞ்சுன்னு வந்திருக்கும். பிசி மட்டும் எண்பத்தஞ்சு பாஸ் ஆகிருக்கும். அப்படி இருக்குள்ள இந்த எண்டில் இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அப்படியே கரெக்டாக டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். இப்போ இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுக்கு வேறு எங்கேயும் மேட்ச் ஆகலைன்னா இதே நானூற்றி எண்பத்தஞ்சுங்கிற நம்பர் தான் அடுத்த நாள் வந்திருக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்போம்னா ஒரு நாள் தள்ளி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏசி மட்டும் பாஸ் ஆகிருக்கும். நானூற்றி எண்பத்தஞ்சு ஒரு நாள் தள்ளி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. சேம் இதே பேட்டர்னில் தான் நேற்று வந்த நம்பர் ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இந்த ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பரு இங்கே பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் இருக்கும் ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இந்த எண்டிங்கில் தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ அடுத்த நாளே வர வேண்டிய நம்பர் ஒரு நாள் இரநூத்தி அஞ்சுன்னு வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தொள்ளாயிரத்தி பத்துன்னு ஒரு நாள் தள்ளி கொண்டு வந்திருப்போம். ஸ்ட்ரெயிட் நம்பராக கொண்டு வந்துட்டான். ஐநூற்றி எழுபத்தெட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஐநூற்றி எழுபத்தெட்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு, மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ ரெண்டே பேட்டர்ன் தான் ஸ்ட்ரெயிட் நம்பராக கொண்டு வந்திருப்போம். இதே தான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி இரநூத்தி அஞ்சு ஒரு நாள் முன்னாடி இரநூத்தி அஞ்சுங்கிற நம்பர் இந்த வருஷ சாட்டில் எங்கேயுமே கிடையாது. அப்போ ரீசெண்டாக இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும், அல்லது ரெண்டு நம்பர் ஸ்ட்ரெயிட் நம்பராக வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே சி போர்டில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இங்கே இரநூத்தி அஞ்சு. அப்போ இந்த எண்டிங்கில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற மாதிரி பேட்டர்னு. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி அஞ்சு, கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த நம்பரை பேஸ் பண்ணி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டு நம்பர் வந்துக்குதுன்னா அதே ரெண்டு நம்பரும் வரலாம், அப்படி இல்லைன்னா மூணு நம்பருமே வரலாம். ஏன்னா ஒரு நாள் தள்ளி வர்றது மூணு நம்பருமே வரலாம். ஸோ மூ ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா, ஏதோ ஒரு நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அது எப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இந்த உள் நம்பர் பார்த்தீங்கன்னா கிராஸு இரநூத்தி பதினெட்டு, இது அப்படியே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி பதினெட்டு இந்த இந்த மாதிரி பேட்டர்ன் கண்டிப்பாக வரும். அப்போ சி போர்டுக்கு எட்டு வந்தால் பாருங்கள், ஏ போர்டுக்கு அறுநூற்றி பதினஞ்சு, சி போர்டுக்கு அஞ்சு வந்துச்சுன்னா ஏபிக்கு வந்து அறுபத்தொன்று வரணும். ஆனால் தொண்ணூத்தொன்று அந்த அறுபத்தொன்று தொண்ணூத்தொன்றுனா திருப்பி வைப்பான். ஸோ அஞ்சு ஒன்று ஆறு, ஏ போர்டுக்கு ஆறுக்கு சான்ஸ் இருக்குது, அஞ்சுக்கும் சான்ஸ் இருக்குது. அஞ்சு வந்து வீக்லி சார்ட்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரலைன்னா ஆறாம் நம்பர் வரலாம் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும். அப்போ சி போர்டுக்கு அஞ்சுக்கு அஞ்சு இந்த பேட்டர்னில் வச்சா மேலே உள்ள நம்பர் சி போர்டுக்கு வரணும். அப்படி வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் வைக்கிற நம்பர் எட்டுக்கு எட்டு வரணும். அதே மாதிரி அஞ்சுக்கு அஞ்சு வந்திருக்கணும். பவர் வச்சு ஜீரோன்னு கொடுத்துட்டான். அப்படிங்குள்ள அஞ்சுக்கு ஜீரோங்கள மேலே உள்ள நம்பர் எட்டாம் நம்பர் வரணும். எட்டு மூணு வரலாம் சி போர்டை பொறுத்த வரைக்கும். இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, சரிங்களா? அப்போ வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வர மாதிரி இருக்குது. அது எப்படி வரும் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஸோ இது வந்து வீக்லி சார்ட்டு. வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு இருக்குது பார்த்தீங்களா. ஏழு வந்து க்ளூ நம்பராக எடுத்துக்கிட்டால் சி போர்டில் இருக்கிற நம்பர் பார்க்கணும். எப்பயுமே அதிகபட்சம் நீங்கள் பாருங்கள், நிறையா இடத்த வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கிற நம்பரை ஏ போர்டுக்கு கொண்டு வந்தால் அதுவும் ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பரு மேக்ஸிமம் அதுக்கு மேலே இருக்கிற நம்பர் கிராஸு இல்லைன்னா மேலே இருக்கிற நம்பர் தான் அடுத்த நாள் பிசியோ ஏபியோ வரும். அப்போ ஏ போர்டு ஏழு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு. இந்த ஏழுக்கு அப்படியே கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தஞ்சி ஏழு கொண்டு வந்துட்டான். அடுத்தது பிசிக்கு இருபத்தஞ்சி வரணும், ஐம்பத்தி ரெண்டுன்னு திருப்பிட்டான். அப்போ ஐம்பத்தி ரெண்டுன்னு திருப்பினது இப்போ ஏ போர்டு ஒம்பது. இப்போ சி போர்டில் இருக்கிற ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்தையுமே எழுபத்தி நாலு எழுபத்தி நாலுங்கிற நம்பர் தான் இருக்குது. அப்போ எழுபத்தி நாலுங்கிற நம்பர் கண்டிப்பாக வரணும். அப்போ எழுபத்தி நாலு வருதுன்னா அது இருபத்தி நாலுங்களாம் எழுபத்தி நாலாகவும் இருக்கலாம். அப்போ இந்த அவுட்ரு நம்பரு நாலாம் நம்பரு எப்பயுமே அந்த அவுட்ரு நம்பர் கண்டிப்பாக வந்துடும். அதாவது இந்த ஏழுக்கு வந்து என்ன வேணாலும் அவன் பண்ணலாம். அதாவது எழுபத்தி நாலுங்கிற நம்பரு உள் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஏழாம் நம்பர், அதுக்கு வந்து என்ன வேணாலும் அவன் பண்ணலாம். ஒன்று குறைச்சி ஏற்றி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பவர் பண்ணி வைக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வைக்கலாம். ஆனால் அந்த அவுட்ரு நம்பரு கண்டிப்பாக வந்துடும். அப்படிங்குள்ள இப்போ எழுபத்தி நாலு பாருங்கள், இரநூ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஏ போர்டுக்கு அஞ்சு வரணும். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு அஞ்சு வரணும். டெய்லி சார்ட்டுப்படி பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஆறு வரணும். அப்போ ஏ போர்டு அஞ்சுங்குள்ளே ஒரு நம்பர் நவத்தினா அந்த நம்பரை அப்படியே கிராஸு எடுத்து வச்சுருவோம். அதாவது ஐநூற்றி எண்பத்தி நாலு இருக்குதுன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு, அப்போ ஐநூற்றி எழுபத்தி நாலு இருக்குதுன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு பண் பேஸ் பண்ணி வைக்கணும். சேம் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு நம்பர் நவுத்தி வச்சா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு சி போர்டுக்கு ரெண்டு வருதுன்னா இந்த எண்பத்தி நாலுங்கிற நம்பர் ஏபிசியில் வரணும். அப்படி இல்லைன்னா அந்த கிராஸ் நம்பர், கிராஸ் நம்பர்னால் இந்த ரெண்டு ஆறு ரெண்டு. அப்போ சி போர்டுக்கு ரெண்டுன்னா ஏபிக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி சாரி இருபத்தாறு வரணும். அப்போ ஆறாம் நம்பரு இதுலேயும் வருது நம்மளுக்கு. அப்போ இதில் எது ஸ்ட்ராங்காக இருக்கோ நம்பர் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி கொடுக்குறேன். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் அதிகமாக இருக்கும். இதில் அப்படி கிடையாது. எது முக்கியமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த நம்பரை கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏபிபிசிஎஸ்சிக்கு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு அறுபத்தி எட்டு. நான் கூட ஏ போர்டுக்கு ஆறு சி போர்டுக்கு எட்டு வரத்துக்கு சொ வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஒருவேளை ஒரு நம்பர் மாற்றி வச்சா கூட ஏபிசி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அறுபத்தி எட்டுங்கிற நம்பர் காமனாக கொடுத்துக்கிறேன். ஏபிசிக்கு மூணுலேயுமே அஞ்சு நம்பர். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி பதினஞ்சு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஆட் பண்ணோன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஸோ அதுதான் நான் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு எட்டு நான் சொன்னதுனால அதுதான் ஐநூற்றி நாற்பத்தெட்டாக திருப்பி கொடுத்தேன். ஒருவேளை பி போர்டுக்கு நான் கொடுத்தேன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கடைசியில் பாருங்கள், ஒரு நம்பர் ஆட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சில வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நம்பரை கொடுத்தா அதை பார்க்காம விட்டுறாங்க. அதனால சொல்கிறேன். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு எட்டு நம்பர் நண்பா. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என்னோட ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.